எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்க, அம்மா வந்து ஊர்லேருந்து வந்துருக்குறாங்க. பால் காய்க்கிற அன்னைக்கு வந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அம்மா வரல. இப்போ பசங்க சனி ஞாயிறில் வந்து இன்றைக்கி வீட்டில் தான் தனியாக இருந்தாங்க. அப்புறம் கீழ் வீட்டு அக்கா பசங்களோட விளையாண்டுட்டு இருந்தாங்க. மதியானம் லஞ்ச் டயத்துக்கு வந்து பார்த்துட்டு போனேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து டியூட்டி முடிஞ்சு வந்தேன். வந்து பார்த்தா அம்மா வந்து சிக்கன்லாம் எடுத்துக்கிட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து அம்மா வந்து காலை டயத்தில் வந்து எடுக்காமல் அப்பாவுக்கு வந்து சமைச்சு வச்சுட்டு வரணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பாடெலாம் சமைச்சு வச்சுட்டு இப்போ பொழுதோட வந்திருக்கிறாங்க. பசங்களுக்கு வந்து சிக்கன் தான் எடுத்து வந்துருக்குறாங்க. சனி ஞாயிறில் நான் காலையிலே வேலைக்கு போகிறனால வந்து பார்த்திங்கன்னா சமைக்க முடியல. சமைக்கணும்னு நினச்சா சமைக்கலாம். அம்மா எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னனால நான் போயிட்டேன். இப்போ அம்மா சிக்கன் தான் எடுத்து வந்துருக்குறாங்க. அப்பா என்ன பண்ணிகிட்டு இருக்கு? என்ன சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு இருந்த?
சாம்பார்.
தொட்டுக்க?
தொட்டுக்கையா?
ம்.
உருளைக்கிழங்கு வறுத்துட்ருக்குறேன்.
உருளைக்கிழங்கா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாதமும் வந்து இட்லி ஊற்றலான்னு பார்த்தேன். இட்லி செட் ஆகாது நைட்டில் அப்படின்ட்டு பசங்க அம்மாவும் வந்துக்கிறனால வந்து அம்மாவுக்கு இட்லி அவ்வளோதான் பிடிக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாதமே வச்சுக்கலாம்னு சாதம் வச்சுட்டேன். சிக்கன் வந்து தாளிப்பு ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா மசாலாவே போடலை, அப்படியே சிலிண்டர் தீர்ந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஹவுஸ் ஓனர் அக்கா இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் தான். அவங்க மறுபடியும் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை. அப்புறம் கரண்ட் அடுப்பு இருந்தால் கேட்கலாம்னு போனேன். அப்புறம் அதையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் சிலிண்டருக்கு எடுத்துங்க, நீங்கள் மறுபடியும் புக்கிங் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ நைட்டு அந்த டயத்தில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு மனசு வேணும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் புதுசாக வந்திருக்குறோம். ஆனால் திடீர்னு அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க டப்புன்னு கரண்ட் அடுப்பையும் கொடுத்துவிட்டு ஃபுல் சிலிண்டருக்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி கொடுங்கக்கா அப்படின்ட்டு கரண்ட் அடுப்பை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல் சிலிண்டர் வச்சுருந்தாங்க. இப்போ அதை தான் வந்து ஃபிட் பண்ணி இப்போ சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே நைட் டைமாக இருக்கனால அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரில. சாதம் அரிசியாக அப்படியே அடுப்பில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா போடாமல் கறி அப்படியே இருந்தது. ஓரளவு வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஃபிட் பண்ணி இப்போ வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பபுளுக்கு பசி கிளம்பிட்டு இங்கே பாருங்க, சாதமும் பொங்கிட்டு. இதான் நம்ம வீட்டு கிச்சன். இங்கே பாருங்க, நம்மளோட எம்டி சிலிண்டரு இந்த வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ ஃபுல் சிலிண்டரு இப்போ தான் ஃபிட் பண்ணி சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாதம் அடுப்பில் இருக்குது. இந்த டயத்துலனா இப்போ நைட் டயத்துலங்கிறப்போ வந்து சில பேர் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. அந்த அக்கா யோசிக்காமல் டப்புன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுக்குன்னு ஒரு மனசு வேணும், அது அவங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து பட்டை வகைலாம் சேர்த்து நல்லா தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். மசாலா தான் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா பட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள். அளவு தெரியும், அதனால தான் எல்லாத்தையும் கப கபன்னு கொட்டுறேன்னு நினைக்காதீங்க. சிக்கன் மசாலா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கடையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. தங்கச்சி அம்மாலாம் வந்து கொடுத்துருவாப்புல. நான் ஊருக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வரல, அதனால் அம்மா கடையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை இந்த சிக்கன் மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துட்டேன், இப்போ கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஆனால் இந்த டயத்தில் வந்து சிலிண்டர் தீர்ந்து போனதே என்ன பண்ணுறேனே தெரில, ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். ஏதாச்சும் வந்து சிலிண்டர் தீரப்ப ஏதாச்சும் ஒரு தெரியும் நம்மளுக்கே, பாத்திரமெல்லாம் லைட்டாக கறி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றுமே தெரில, டப்புன்னு எரிஞ்சிட்டு இருந்தது, நல்லா கப கபன்னு எரிஞ்சு டப்புன்னு பிரேக் ஆகிட்டு. அதுமாரி கலர் வந்து ஒரு மாதிரியா நல்லா டார்க்கான கலரில் எரியும், அப்போயே தெரியும். ஆனால் ஒன்றுமே தெரியாமல் திடீர்னு திடீர்னு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அந்த அக்காவுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நல்லா கரெக்டாக உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து குழம்பு வைக்கல, அப்படியே கிரேவி மாரி தான் ரெடி பண்ண போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து சில்லி கேட்டாங்க, அதுக்காக கொஞ்சமாக கறி ஒதுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து சிக்கன் 65 தான் வந்து போட போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து கிரேவியாக இறக்கிடலாம். சாதமும் வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து ரெடி ஆகிடும். அதையும் வந்து வடிச்சிடலாம். நேரத்தோட வேலைக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா 9 to 4 மணி வரையும் வந்து டீச்சர்ஸுங்க தான், அவங்க தான் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா வந்து அவங்கெல்லாம் வந்து ஈவினிங்கே வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் ஒரு சில டயத்தில் பசங்க சின்ன பிள்ளைங்க இருக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்க போவாங்க அப்படிங்கிறது அந்த ஈவினிங் டைம் வந்துட்டுனா, ஈவினிங் டைம் வந்துட்டுனா கொஞ்சம் பசங்க நினப்பு வந்துடுது. அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, மத்தபடி ஒன்றும் இல்லை. பசங்களுக்கு வந்து காலையில நான் சமைச்சு கொண்டு வரப்பா அப்படின்னாங்க, அதனால தான் நான் எடுக்கலை. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஈவினிங் தான் வந்து கறியாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த டயத்தில் வந்து இப்படி ஆயிட்டு சிலிண்டர் தீர்ந்து போய். அவ்வளோதாங்க, சாதம் வந்துட்டு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சண்டே சமையல் வந்து சிக்கன் கிரேவி சில்லி வந்து ரெடி பண்ண போகிறேன். ரெடி ஆகிட்டு. ஏன்னா பபுளோட முகத்தை பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் வாடிட்டான், பசி கிளம்பிட்டு. சாப்பாடு எது இருக்குதோ அந்த தொட்டுக்க அப்படியெல்லாம் வந்து பபுளு எதிர்பார்க்க மாட்டான். வெறும் சாதமாக இருந்தாலும் அதில் உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவான் பசி வந்தால். அதனால் வந்து பபுளு குட்டிக்கு வந்து சிக்கன் கிரேவி. இருடி ஒரு நிமிஷம். சாதமும் ரெடி ஆகிட்டு, சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து பசங்களுக்கு சில்லி தான் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இங்கே பாருங்க, சமையல்லாம் வந்து முடிஞ்சிட்டு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். சிக்கன் கிரேவி, தக்காளி ரசம், இது வந்து காலையில் வச்ச தக்காளி ரசம், சில்லி தான் வந்து பொரிச்சிருக்கிறேன். பசங்க வந்து சாப்பிட போகிறாங்க. நானும் அம்மாவும் பசங்க சாப்பிட்ட பிறகு சாப்பிடுவோம். இந்த பசங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கலாம். இந்த ஃபேனை போட்டுடுமா. இது வந்து கிரேவின்னு சொல்லக்கூடாது, தொக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வீட்டில். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
சூப்பரா இருக்கு.
சகாஸ் பப்ளு, சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ,
செம்மையா இருக்கு.
பொய் சொல்கிறீங்களா உண்மை சொல்கிறீங்களா?
உண்மையாதான்.
நீ சொல்லு சகாசு.
செம்மையா இருக்கு.
பப்ளு குட்டி நல்லா இருக்காடி?
சூப்பரா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.